டாக்டர் என்ன தான் ஃபுல்லாக சொன்னாருங்க ஒரு செக் பண்ணிட்டு பிளட் செக்அப் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க டாக்டர் சொன்னார் இல்லைம்மா கிட்னி ரொம்ப இருக்குது பண்ணால் நீங்கள் என்ன பெரிய ஹாஸ்பிட்டல் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு ரேட்டின்னு பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் நைன் இருக்குது பாருங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்னி அவருக்கு பழுதமைச்சி பழுதமைச்சிட்டு இருக்குது ரிப்போர்ட் நைன்டி நைன் பர்சென்ட் பெட்டராக சொன்னாங்க ரொம்ப சந்தோஷம் எல்லாமே நார்மலாக இருக்குது எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு எதுவும் இல்லை சீரம் ஜீரோ பாயிண்ட் நைன் பாருங்க அது கருதுங்களா நார்மல் ஆகிடுச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் இல்லாமல் கிட்னி பிரச்சனை இல்லாமல் நார்மல் போர்ஷனாக இருக்காரு இன்றைக்கி உலகத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சவாலான விஷயம் வச்சுன்னா கிட்னி ஃபெயிலர் சரி பண்ணுறது ஒரு சவாலான விஷயம் ஒன்று கிட்னி ஃபெயிலர் ஆகிடுச்சின்னா டயாலிஸ் பண்ணோம் இல்லைனாக்கா இல்லை அப்படின்னு சொன்னாக்க கிட்னியை மாற்றி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும் அப்படின்ற சூழ்நிலை இப்போது இருக்குது ஆனால் மாற்று மருத்துவ முறையில சித்தா ஆயுர்வேதா யுனானி ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மருந்துகள் இருக்குது அப்படி சித்த மருத்துவ முறையில் சித்தா டாக்டர் மதிப்புக்குரிய சதீஷ்குமார் டாக்டர் பார்த்தீங்கன்னாக்க டயாலிசிஸ் பண்ணவங்களையும் குணப்படுத்திருக்காரு டயாலிசிஸ் பண்ண போகிறவங்களையும் குணப்படுத்திருக்காரு அப்படிப்பட்ட ஒரு அருமையான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம் அருகில் இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஐயா பேர் பார்த்திங்கன்னா இவருடைய பேர் பாபு ஐயா வந்திருக்காங்க அதுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா அவருடைய தங்கை அதுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா அவருடைய துணையாக இருக்காங்க நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வேண்டாம் மதிப்புக்குரிய சதீஷ்குமார் டாக்டர் இருக்காங்க சித்தா டாக்டர் இப்போது இவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது அப்படின்றத அவர்கிட்ட கேட்போம் பாபா சார் வணக்கம் சார் வணக்கங்க ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கீங்க பாபா சார் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது சார் எதுக்காக பார்க்க வந்தீங்க எனக்கு ஒரு எறும்புல தாசி இருந்துச்சுங்க சரி சளி தாசி இருந்துச்சுங்க படுத்தா எறும்பு குழஞ்சி குழஞ்சி வந்துங்க இருக்குங்க வீசிங் ப்ராப்ளம் தாசி இருந்துச்சுங்க எனக்கு அப்போது நான் ஒரு பெங்களூர் லாஸ்பிட்டலில் சிவகுமார்னு ஒரு டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணும் போது அவர் ஒரு பிளட் செக்அப் ஒன்று எடுக்க சொன்னாருங்க அதில் எடுக்க போகும்போது எனக்கு கிட்னியில் ப்ராப்ளம் இருக்குது அப்போ அப்போதான் எனக்கு விஷயம் தெரியுங்க ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லைங்க ஒரு கெட்ட சோகாசுக்கத்துக்கும் நான் இது வைக்க நம்ம நாடன்தான் இல்லை ஆனால் நம்மளுக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குதான்றது முறையில் பார்த்தா முப்பத்தி மூணு வருஷமாக நான் க்ரீனிங் ஒர்க் பண்ணேங்க அது தஸ்ட் அலர்ஜி ஆகிட்டு உனக்கு இந்த மாதிரி ஆயிக்கிறதுன்னு சொல்லிட்டு அதை டாக்டர் நம்மளை கன்சல்ட் பண்ணி சொன்னதுனால சரி இது என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு சொல்லும்போது டயலிஸ் தான் பண்ணோன்ட்டுன்னு நம்மளுக்கு அந்த டாக்டர் சொல்லிட்டாருங்க இப்போ நம்மளுக்கு ஏற்கனவே அண்ணன் ஒருத்தர் டயலிஸ் பண்ணிருக்காருங்க வீட்டில் சேம் ப்ராப்ளம் இது வேறு ப்ராப்ளத்தில் அவர் கிட்னி ப்ராப்ளத்தில் ஆனால் எனக்கு அந்த ஐடியா இல்லைங்க டயாலிஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் நான் வெளியே வரும்போது அப்போது ஒரு பாசிட்டிவ் மூலிமா எனக்கு நம்ம டாக்டர் மூலியமாக ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் உங்களுக்கு குணம் அடையன்ட்டுன்னு அவரு நம்மளுக்கு சொன்னாருங்க சரி அதை வச்சு நான் ஃபோன் நம்பரு கனெக்ட் பண்ணி டாக்டரை கன்சல்ட் பண்ணதுனால அவர் மூலிமா எனக்கு சில ட்ரீட்மெண்ட் கொடுத்தாருங்க அதை நான் விடாமல் கடைப்பிடிச்சதுனால இன்னைக்கு ஒரு மாதத்தில் எனக்கு ஒரு நல்ல விதமான முடிவுக்கு வந்திருக்கு வந்துருக்கு குணமாயிட்டிங்க சூப்பர் சூப்பர் வந்து இப்போ வந்து கேன்சல் பண்ணிட்டு அவர் மூலியமா தான் இந்த பேட்டியை சூப்பர் நேரில் பார்த்தீங்கன்னாக்க இப்போ அந்த ரிப்போர்ட் பாருங்க எந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டர் பார்த்தாங்க டாக்டர் என்னென்ன மருந்துகள் கொடுத்தாங்க மாத்திரைகள் கொடுத்தாங்க அப்படின்ற எல்லா ரிப்போர்ட்டும் இதில் இருக்கு இதுக்கு பின்னாடி உங்களுக்கு நம்மளுக்கு காமிப்பாரு ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் இருந்ததுக்கான ரிப்போர்ட் காமிப்பறேன் அதுக்கு பின்னாடி குணமான ரிப்போர்ட் காமிப்போறேன் இப்போ இவருக்கு என்னென்ன மாத்திரைகள் கொடுத்துருப்பாரு அப்படின்னு பார்த்துருப்பீங்க அடுத்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்க ரத்தம் பாருங்கள் ஈமோகுளோபின் நைன் பாயிண்ட் த்ரீ இருக்குது கோடு போட்டிருக்காங்க பாருங்கள் ரொம்ப லோவாக இருக்குது அதுக்கப்புறம் ப்ளட் யூரியா நூற்றி பன்னெண்டு இருக்குது ஹையாக ரொம்ப ஆயிடுச்சு நாற்பத்தஞ்சு தான் இருக்கணும் நூற்றி பன்னெண்டு இருக்குது அடுத்த ரிப்போர்ட் சீரம் க்ரேட்டின் ஏழு புள்ளி ஒன்பது இருக்குது இதுவும் ஹையாக இருக்குன்னு போட்டு பார்த்துருக்காங்க ரிப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இங்கே பாருங்கள் இமோகுளோபின் பன்னெண்டு புள்ளி ஆறு ரத்தமும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் ப்ளட் யூரியா முப்பத்தேழு தெரியுதுங்களா அது தெரிதுங்களா அடுத்தது சீரம் கிரேட்டின் ஜீரோ பாயிண்ட் நைன் வந்துச்சு பாருங்க அது தெரியுதுங்களா நார்மல் ஆயிடுச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவர் கிட்னி ஃபெயிலியர் இல்லாமல் கிட்னி பிரச்சனை இல்லாமல் நார்மல் போர்ஷனாக இருக்காரு இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்றத அவரே சொல்லியிருப்பார் அவருடைய தங்களை அவருடைய துணையாரு நம்ம ஒரு சில பிரச்சனைகளை கேட்போம் அக்கா வணக்கம் அக்கா உங்களுடைய அண்ணாவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லும்போது நீங்கள் என்ன ரியாக்ஷன் பண்ணுங்க எப்படி உங்கள் மனநிலையில் இருந்தது இப்போ எப்படி சந்தோஷமா இருக்கீங்க டாக்டர் தாங்க கூப்பிட்டு உள்ள சொன்னாருங்க ஒரு செக் பண்ணிட்டு பிளட் செக்அப்னால் அந்த எத்தனை போனோங்க டாக்டர் சொன்னாருங்கோ இல்லைம்மா இவங்க கிட்னி ரொம்ப ஃபைல் ஆகிட்டு இருக்குது உடனடியே டயாலிஸ் பண்ணணும் நீங்கள் எங்கெல்லாம் பெரிய ஹாஸ்பிட்டலைக்குன்னு போய் அட்மிட் பண்ணி உடனடியாக டயாலிஸ் பண்ணுங்க இன்னொரு ஹாஸ்பிட்டல் கன்சல்ட் பண்ண அவங்களும் இப்போ வந்து அட்மிட் பண்ணிடுங்க எமர்ஜென்சிலே வந்து அட்மிட் பண்ணிடுங்க டயாலிசிஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் சரி இவருக்கு நான் சொல்லுங்க வெளியே வந்துட்டு பயிடுவார்ன்ட்டுன்னு நான் சொல்ல நான் ஒன்றே இது பண்ணிக்கினா அப்புறம் வெளியே வந்து பெரிய அண்ணனை கூப்பிட்டு டயாலிஸ்ட் பண்ணுக்குறானு சொன்னேன் சரி பண்ணிடலான்ட்டார் அவருக்கு ஒன்றும் புரியல பண்ணிடலான்ட்டார் இவர் ஒத்துக்கலங்கோ நான் பண்ண மாட்டேன் நான் அப்போ உடனடியே ஒருத்தர் பாசிட்டு இருந்தார் அவருக்கு ஃபோன் பண்ணப்போ அவர் சொன்னாருங்கோ இந்த மாதிரி கிருஷ்ணகிரியில் வைத்தியம் பண்ணுறாங்க சித்த வைத்தியம் அங்கே பாருங்க உங்களுக்கு முடிச்சேன்ட்டுன்னு ஏஞ்செல் த்ளினிக் ஒன்றுக்குது அங்கே போங்கோன்ட்டுன்னு கார்டு அனுப்புனாருங்க அவர் அப்போ நாங்கள் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுவோம் எங்க ஒரு டாக்டரை காண்டாக்ட் பண்ணதுக்கு அவர் அஞ்சு மணிக்குள்ளே வர முடியுமான்னு இருங்கோ அங்கே பெங்களூர்லேருந்து எங்களுக்கு வர முடியல மூணு மணிக்கு தான் டாக்டர் அப்படி சொன்னார் சரி மறுநாள் காற்றில் வந்தோங்க வந்துட்டு வீட்லேயும் டாக்டரை பார்த்துட்டு அவர் கொடுத்த வைத்தியத்தை ஒரு மாதம் கடைப்பிடிச்சோங்க கரெக்டாக இப்போ எப்படி எப்படி சொன்னாங்க அந்த மாதிரி க்ளீனாக அப்படியே கொடுத்தோங்க சரி நேற்று போய் டெஸ்ட் பண்ண வந்தோங்க அந்த ரிப்போர்ட் எத்தனை இன்றைக்கி வந்து காமிச்சப்போ நைன்டி நைன் பர்சன்ட்

நான் கடவுளுக்கு ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி அவருக்கு மெடிஷன் கொடுப்பேன் ஆஃப் அனவர் பார்த்து ஆஃப் அனவர் படுத்து நீங்கள் எந்த டைமுக்கு எப்படி கொடுக்க சொன்னீங்களோ அந்த உணவு கரெக்டாக ஃபாலோ பண்ணி நான் கொடுத்தாங்க தூக்கம் இருக்காதுங்கோ அந்த மெடிஷன் சாப்பிட்டா அப்போ தான் அவருக்கு தூக்கமே வந்துச்சுங்க அது ஒரு மாதம் தூங்குறாங்க அவரு ஒரு மாதம் தூங்கலை தூங்கலைங்க ரெண்டு மூணு மாதம் கிட்ட தூக்க ஆமாங்க தூக்கமே கிடையாதுங்க இப்படி ஃபுல்லாக ஒன்று அப்படியே அப்படியே சிட்டிங்லேயே இப்படியே இருந்தாருங்க அப்படியே தான் ஆனால் இந்த ஒரு மாதத்தில் அவர் அந்த மெடிஷன் கொடுத்து அவர் நல்ல மாதிரி தூங்குறாங்க நல்லா தலைக்காணி வச்சு நல்லா ஆறாமல் தூக்கும் வந்துச்சு ஆ சார் இப்போ இந்த இந்த பேஷண்ட் எல்லாம் போகும்போது சவாலான பேஷண்ட் தான் பாப்பாங்க இது சவால் ஐயோ வந்து கொஞ்சம் சவாலான விஷயமா இருக்கு இதுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணணும் நல்ல மருத்துவ முறை பார்க்கணும் இதுக்கு கொஞ்சம் சவாலா எடுத்து அவங்களை கரெக்டா கேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஆனா நீங்க அசால்ட்டா ஒரு கூட குணப்படுத்திருக்கீங்க அதே மாதிரி டயாலிசிஸ் பண்ணவங்களே குணமாக்கணும் வீடியோ போட்டிருக்கோம் எப்படி ஒரு மாசத்துல குணமாச்சு அப்படி என்ன மருந்து கொடுத்தீங்க என்ன உணவு முறையில் கொடுத்தீங்க இது எப்படி சாத்தியமாச்சு ஏன்னா இதுக்கு சவாலா இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சாதாரணமாக செஞ்சு செஞ்சுட்டு இருக்கீங்க ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை அனலைஸ் பண்ணணும் ஓ வேறு ஒன்றுமே இல்லை அவருக்கு வந்து கிட்னி வந்து சுருக்கம் அடைஞ்சு சுருங்கிருக்கும் உள்ள அந்த ஃபனல் எல்லாமே கொஞ்சம் சுருக்கம் அடைஞ்சிருக்கும் அந்த சுருக்கம் அடைஞ்சதுனால அந்த ஃபில்ட்ரு அந்த உப்புக்கள் வந்து வெளியேறாமல் மீண்டும் ரத்தத்தில் கலக்குது ஓகே ஓகே இதனால் வந்து அவங்களுக்கு அந்த ரத்தத்தில் வந்து உப்பு லெவல் அதிகமாகி அவங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படுத்துது இப்போ இந்த மருந்து என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா இது கொஞ்சம் டைலைட் பண்ணி கொடுக்கும் அந்த கிட்னியோட செல்களை கொஞ்சம் டைலர்ட் பண்ணி கொடுக்குது கொஞ்சம் விரிச்சு கொடுக்குது இப்போ சுருங்கிருக்கு இது விரிச்சு கொடு கொஞ்சம் விரிகிறதுனால அது என்ன ஆகுது அப்படின்னாக்கா அந்த உப்புக்கள் வந்து நமக்கு அது வழியாக கொஞ்சம் எஸ்க்ரீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வாய்ப்புகள் வருது ப்ளஸ் வந்து உணவு முறையில் நம்ம பற்றியும் மெயினாக சொல்கிறோம் இதுதான் சாப்பிடணும் இவ்வளோ தான் சாப்பிட்ணும் இவ்வளோ தண்ணி தான் குடிக்கணும் ஏன்னா கிட்னியில் வந்து எட்டு பாயிண்ட் ஒம்பது பாயிண்ட் நம்ம யூரியா கிரேட் வச்சுன்னு தண்ணி வந்து அதிகமாக ரெண்டு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டருன்னு குடிச்சாக்கா வந்து கண்டிப்பாக வேலைக்கே ஆகாது ஸோ கிட்னியோட பா இது அதோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுரும் அதனால் தண்ணி வந்து அரை லிட்டர் முக்கால் லிட்டராக வந்து நம்ம கம்பல்சரி நம்ம குறைச்சிடுவோம் ப்ளஸ் வந்து சாப்பாட்லேயும் வந்து அதுக்கான காய்கறிகள் என்னென்ன சாப்பிட்ணும் என்னென்ன இது அப்படின்றத சொல்லிவிட்டு அதுபடி புளிஞ்சி இருத்து சாப்பிட சொல்லுவோம் தண்ணி ஸோ இந்த உணவு முறையில் ஏன்னா உள்ளே இன் இன்டேக் ஆகிறதையும் கட் பண்ணணும் உடம்புல இருக்கிறதையும் வெளியேற்றணும் இது ரெண்டு தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது ஸோ கூட வந்து அவங்களுக்கு சிம்டம்ஸ் வந்து நிறையா இருக்கும் அதான் சொன்னாங்க இல்லைங்களா மூச்சு திணறல் வருது ஏன்னா லங்ஸில் வந்து உப்பு லெவல் அதிகமாகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இல்லை இது நீர் கொத்துக்க ஆரம்பிக்கும் லங்ஸில் நீர் கோத்துருச்சுன்னா என்ன லங்ஸ் அளவு சுருங்கி விரிய முடியாது ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக மூச்சு தணர் உட்காந்து எழுந்தால் அந்த ஃப அந்த நீரெல்லாம் கொஞ்சம் பாட்டம் ஆஃப் த லங்கில் வரும் அப்போ அவங்களுக்கு அந்த நேரம் உட்காந்துக்கும் போது கொஞ்சம் மூச்சு விட்றது வந்து கஷ்டமாக இருக்கும் படுத்தால் மறுபடியும் வந்து பூலிங் ஆஃப் இது இது இருக்கும் ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு அந்த லங்ஸ் ஃபுல்லாக வந்து படுக்கும்போது அந்த மூச்சு விடுறதுக்கு அவங்க ரொம்ப அதனால தான் மேக்ஸிமம் உக்கானே தூங்குவாங்க அப்போது உட்காந்து தான் எப்படி தூக்கம் வரும் அவங்களுக்கு தூக்கமும் வராது பயம் ஒரு பக்கம் இருக்கும் இந்த மாதிரி பல தூந்துடும் ஸோ இதெல்லாமே நம்ம அட்ரஸ் பண்ணோம் இதை தான் வந்து இந்த சிம்டம் தான் அவங்க எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க என்ன இது பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து நமக்கே காட்டக்கூடிய ஸோ அதை கொடுத்து ப்ளஸ் வந்து நம்ம அந்த டய டயல்டேஷன் அந்த அந்த பண்ணுற மாதிரி உள்ள மருந்துகளை வந்து நம்ம கொடுக்கும் இதில் வந்து மெயினாக வந்து வெடியுப்பு வெங்காரம் நமாச்சாரம் இதுதான் வந்து இதில் இதோட முக்கியமான இது சூப்பர் சரிங்களா சோ அதுல அதுல வந்து அது வந்து நம்ம கரெக்டான ரேஷியோல கரெக்டா பதப்படுத்தி அத நம்ம கொடுக்கும் போது அது வந்து கண்டிப்பா டைலிட் நெலேட் பண்ணி கொடுக்குது ப்ளஸ் வந்து ரீனல் டானிக் இந்த ரீனல் செல்களை வந்து வளப்படுத்தக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா பூனை மீசை இருக்குது மூக்கிரட்டை இருக்குது நிறைய மூலிகைகள் நீர்முள்ளி இருக்குது நெருஞ்சல் இருக்குது வந்து சிறுகன் பீலை இருக்குது இந்த மாதிரி நிறைய மூலிகைகளை வந்து அது அதுக்கு என்னென்ன சிம்டம் இது பண்ணதோ அதை பொறுத்து நம்ம போட்டு கரெக்டாக அந்த கஷாயத்தை வச்சு கஷாய இவ்வளோ தினமல் இவ்வளோ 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 அப்படின்றத ரேஷியோப்படி நம்ம அதை நம்ம கொடுக்குறோம் அப்போ கொடுக்கும்போது அந்த சுருக்கம் முடிஞ்ச கிட்னி கொஞ்சம் வந்து டைலைட் பண்ணி கொடுக்குது அதாவது வந்து நமக்கு வந்து கிளாமரா ஃபில்ட்ரேஷன் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது வந்து இஜிஎஃப்ஆர்னு வந்து ரத்தத்தில் வந்து செக் பண்ணுவாங்க அது ரத்தத்தில் செக் பண்ணும்போது அது நார்மலாக எவ்வளோ இருக்கணும் அப்படின்னாக்கா தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது அப்படி இருந்தால் நல்ல ஆரோக்கியமான கிட்னி அப்படின்றது அர்த்தம் அதுக்கு கம்மியாகிடுச்சு அப்படின்னா கிட்னியோட செயல்பாடுகள் வந்து கம்மியாகுதுன்றது அர்த்தம் ஓகேங்களா பதினஞ்சுக்கு கீழே வந்துருச்சுன்னா கிட்னி ஃபெயிலியர் கம்ப்ளீட் ஃபெயிலியர் அப்படின்னு இருக்கும் சில பேஷண்ட்லாம் வந்து வருஷ கிணங்கல டயலசிஸ் பண்ணியிருப்பாங்க அவங்களோட ஃபில்ட்ரேஷன் ரேட்லாம் பார்க்கும்போது ஜி ஜிஎஃப்ஆர் வேலியெலாம் பார்க்கும்போது மூணு நாலுலாம் நாலு தான் இருக்கும் அவங்களுக்குலாம் வந்து சுத்தமாக செயல்பாடு வந்து இல்லாமல் போய் போயிடும் ஸோ அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்டுக்கே வந்து நம்ம கொடுக்க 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 அதை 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 வச்சு தான் வந்து நம்ம இது சொல்ல முடியும் ஃபர்ஸ்ட்டு இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து ஓரளவு ஃபில்ட்ரேஷன் நல்லா இருந்ததுனால சீக்கிரமாக ரெஸ்பான்ஸ் பண்ணி சீக்கிரமாக இது பண்ணி கொடுத்தது ப்ளஸ் வந்து எந்த ஹேபிட்டும் இல்லை அவருக்கு ஸோ எந்த ஹேபிட்டும் இல்லாததுனால அந்த ஹெல்த்தி பர்சனுக்கு அந்த இது வந்து சீக்கிரமா ரெஸ்பான்ஸ் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ண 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 அதை டைலெக்ட் பண்ணி குடுத்துச்சு அப்போ யூரியா கிரேட்டிங் லெவல் வந்து ஆட்டோமெட்டிக்காக வந்து நமக்கு டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு சோ இதுதான் வந்து நம்ம ஒரு ஒரு பேஷண்ட்ட என்ன கண்டிஷன்ல வராங்க இவங்கள வந்து அதுக்குன்னு எல்லா பேஷன்டையும் டைலிசிஸ் பண்ணாததுன்னு எல்லாம் சொல்ல முடியாது புரியுது இல்லைங்களா நம்ம பார்க்கணும் இதுவே இவருக்கு ஒம்பது பாயிண்ட்டுக்கு மேலே போயிருந்ததுனாக்கா கண்டிப்பாக நான் டயாலிசிஸ் பண்ண சொல்லியிருப்பேன் ஏன்னா ஏன்னா ஒம்பது ஏன்னா அதை வந்து இன்னும் தொந்தரவுகள் வந்து அதிகமாக இருந்திருக்கும் சரிங்களா ஸோ அப்போ வந்து நமக்கு அதை கொடுத்துட்டு நம்ம வந்து மானிட்ரு பண்ணணும் மானிட்ரு பண்ணி அவங்களுக்கு சிம்டம் குறையுதா ஏறுதா இல்லை அப்படியே கண்டினியூ ஆகுதா நம்ம கொடுத்த மருந்து எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் வருது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்க பா பார்க்கணும் அப்போ தான் வந்து அவங்க பேஷண்ட் வந்து நிம்மதியாக இருக்கவே முடியும் சரிங்களா ஸோ அதை நம்ம பார்த்து அதை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி நம்ம கொடுக்கும்போது கம்ப்ளீட்டாக வந்து ரெக்கவரி இருக்கும் அருமை சார் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சிதா டாக்டர் சொல்லுவாங்க நீங்கள் எங்கேயும் போகாதீங்க டயலிஸ் பண்ணாதீங்க எங்கிட்ட வந்துடுங்க குணப்படுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது அவங்களுடைய விருப்பம் அதை வந்து செஞ்சு தரோம் ஆனால் சார் என்ன சொல்கிறேன்னா டயாலிசிஸ் பண்ணணும் கண்டிஷன் வந்தால் கண்டிப்பாக பண்ணியாகணும் நான் ரெஃபர் பண்ணுவேன் அதுக்கப்புறம் நம்முடைய மருந்தை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெஃபர் பண்ணி டயாலிசிஸ் பண்ணாமல் நம்முடைய மருந்தை எடுக்காமல் குணப்படுத்த முடியும் அதுக்கு ஒரு சில மாதங்கள் காலந்தாமதாகலாம் பேசு நேரில் வரும்போது கண்டிப்பாக ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அதுக்கான நிறைய வீடியோக்கள் பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட போட்டிருக்காங்க ஏன்னா நிறைய பேர் ரிப்போர்ட்டோட போடுறாங்களே இல்லையோ ஆனா பேசுகிறாங்களா இல்லையோ இவர் ஆதாரமாக சொல்லிட்டு வராரு இல்லை இப்போ நம்பர் கால் பண்ணுங்கன்னாக்க உங்களுக்கு டயல்ஸ் பேசிருந்தாலும் சரி அதே மாதிரி பக்கவாதம் எத்தனை வருஷம் பறிக்கப்பட இருந்தாலும் சரி அதிகமான அதாவது நல்ல மருத்துவ முறையில் நல்ல பயிற்சி வச்ச மருத்துவ மருத்துவரோட ஆலோசனைப்படி நல்ல ட்ரீட்மெண்ட் நல்ல சாப்பாடு அதே மாதிரி உங்களுக்கு வர்மா எல்லாமே உங்களுக்கு செஞ்சு சீக்கிரமாகவே கேரலிஸ் பேஷண்ட்டை குணப்படுத்த முடியும் டயலிசிஸ் பேஷண்ட்டுக்கும் உங்களுக்கு நல்ல மருந்துகள் கொடுத்து கண்டிப்பாக சீக்கிரமாக ஆகி நார்மல் பெர்சனாக உங்களால் வாழ முடியும் சரிங்களா இந்த வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படி பேசன்ட் இல்லைனா கண்டிப்பாக டாக்டர் வந்து சந்திங்க நீங்கள் டயலிஸ்ட் பண்ணிட்டிங்கன்னா கவலை வேண்டாம் எத்தனை வருஷம் டயலஸ்ட் பண்ணி கவலை வேண்டாம் கிட்னி பிரச்சனை கவலை வேண்டாம் கிட்னி ஃபெயிலியர் இருந்துச்சு நீங்கள் சொல்கிறீங்களா கவலை வேண்டாம் இருக்கவே இருக்கார் சத்தியகுமார் டாக்டர் நீங்கள் அனைத்து மருந்துகளையும் கடைப்பிடிங்க மருத்துவர் சொல்கிற ஆலோசனை கடைப்பிடிங்க ஒரு முறை க சாரை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு போங்க உங்களுடைய வாழ்க்கையில் அந்த வாழ்க்கை நிலை மாறும் வாழ்வியல் முறை மாறும் அதே மாதிரி நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க சார்கிட்ட கேட்கலாம் சார் இப்போ பார்த்துட்டு இருக்கிற நேர்களுக்கு இவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க நிறைய பேர் டயலிசிஸ் பண்ணுறாங்க டயலிஸ் போகிற கண்டிஷன் இருக்காங்க டயலிஸ் பண்ணிட்டு இருக்காங்க இதனால் உடம்புல நிறைய பிரச்சனை இருக்காங்க இவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அது நான் நார்மதுலேயே சொன்ன மாதிரி டயலிஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் சரி இல்லைன்னிலையும் சரி நீங்கள் வந்து சாரு கன்சல்ட் பண்ணீங்கன்னா அவர் மூலியமாக உங்களுக்கு நல்ல விதமான முடிவுக்கு வருது வாய்ப்பு மருந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நான் இருக்கிறேன் சூப்பர் என்ன நீங்கள் இது பண்ணுற மாதிரி சாரு நீங்கள் அணுகினீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமான முடிவுகள் வரும் அப்படின்னு நான் தெரிவிச்சு சூப்பர் சார் சூப்பர் நேரில் வேற என்னங்க வேணும் மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு திருந்த வரை பிறகு உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரி தாஸ் நன்றி வணக்கம் வணக்கம்